எனக்கு எல்லாமே அம்மாவுங்க தான். எனக்கு எல்லாமேன்னா நான் வாழ்றதே கூட இந்த உயிர் இருக்க வரைக்கும் என் அம்மாவங்க முகத்துல சந்தோஷத்தை பார்த்து அவங்க மடியில அந்த ஒரு நொடி அந்த சாஞ்சு அவங்க சந்தோஷமா இருக்கும்போது அந்த மாற்றம் அம்மா உத்தரவு கொடுத்த அடுத்த நொடி பிள்ளைங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. ஏன்னா எல்லாருமே வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஏன்னா நிறைய ஊர்கள்ல இருந்து அம்மாவுக்கு பூச்சட்டி எடுக்கிறவங்க, மாவிளக்கு எடுக்கிறவங்க, முளைப்பாரி போடுறவங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கு. நடத்த போறது அவங்க தான். ரொம்ப சிறப்பாக நடக்கணும். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அம்மா வந்து ரெண்டு அம்மாவுமே எனக்கு அற்புதமா ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. எல்லாரும் தமிழைன் பார்த்துருப்பீங்க. thiruvizha பத்தி தான் அம்மா பேச போறாங்க அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆமா, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா, ரொம்ப ஒரு என்ன சொல்றது, எல்லாமே ஒரு சின்ன சின்ன விசேஷங்களை வந்து அம்மாவுக்காக வந்து நம்ம பார்த்து பார்த்து பண்ணுவோம். ஆனா அந்த விசேஷங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய திருவிழாவா நடத்தும் போது எனக்கு திருவிழாவுல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து பண்ணணும் அப்படிங்கிறத காட்டிலும் அந்த நாள்ல அம்மாவை எப்படி சந்தோஷப்படுத்தணும், அம்மா எப்படி அமர்ந்திருப்பாங்க, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கோலங்கள்ல ஒவ்வொரு அழகுல அம்மா வந்து இந்த நாகபுரத்துல அமர்ந்திருப்பாங்க. அது வந்து அதை பார்க்கறதுக்காகவே நான் ஒவ்வொரு வருஷ உற்சவ திருவிழாவையுமே வந்து எதிர்நோக்கி காத்துட்டு இருப்பேன். உங்களை போல நானுமே எப்ப அம்மா திருவிழாவுக்கு உத்தரவு கொடுப்பாங்க அப்படின்னு ஒவ்வொரு நொடியும் நான் காத்துக்கிட்டே இருப்பேன். அந்த வகையில ரொம்ப ரொம்ப சிறப்பா அம்மா வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. இந்த வருஷ திருவிழா வருஷ வருஷம்தான் உற்சவ திருவிழா நடக்குது. இந்த வருஷம் எப்படி அப்படின்னா, போன வருஷம் கும்பாபிஷேகத்தோட சேர்ந்து உற்சவ விழாவும் ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா ரொம்ப அற்புதமா இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்ற அளவுக்கு திருவிழா வந்து ரொம்ப சிறப்பா நடந்தது. அதை விட மிகப்பெரிய அளவுல அம்மாவை சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில இந்த வருஷமும் திருவிழா ரொம்ப சிறப்பா நடக்கணும் அப்படிங்கிறது என்னோட மனசுல இன்னைக்கு இருந்தே தோண ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் தானம்மா திருவிழா கொண்டாடுறாங்க, நீங்க மட்டும் ஒவ்வொரு வருஷமும் திருவிழான்னு சொன்னாலும் சரி, ஒவ்வொரு சிறப்புகள் பண்றதா இருந்தாலும் சரி, நீங்க ரொம்ப எமோஷனலா பேசுறீங்கம்மா அப்படின்னு சில பேர் கேட்ட கேள்வி இருக்கு. ஒண்ணும் இல்லை தங்கங்களா, எனக்கு எல்லாமே அம்மாவுங்க தான். எனக்கு எல்லாமேன்னா நான் வாழ்றதே கூட இந்த உயிர் இருக்க வரைக்கும் என் அம்மாவங்க முகத்துல சந்தோஷத்தை பார்த்து அவங்க மடியில அந்த ஒரு நொடி அந்த சாஞ்சு அவங்க சந்தோஷமா இருக்கும்போது அந்த அவங்கள பிடிச்சு ஒரு ஒரு நொடி, அது ரொம்ப எமோஷனல் ஆயிரும். அது அம்மாவை பார்க்குறவங்களுக்கு தெரியும், உணர்றவங்களுக்கே வந்து வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கும்போது அம்மாவை நான் நேரடியா பார்க்குறேன். அப்போ அந்த திருவிழா நேரத்துல அம்மாவோட அந்த மகிழ்ச்சி, ஒவ்வொன்றையும் அவங்க ஏத்துக்கிற கூடிய தன்மை. ரொம்ப ஊர்கூடி திருவிழா இல்லை தங்கங்களா, இது தனியா நான் என்னோட தோள் கொடுக்கிற சில உள்ளங்கள், அவ்வளவுதான். ரொம்ப பெருசா இல்லைன்னாலும் ஆனா ஒவ்வொரு வருஷமும் திருவிழாவை ரொம்ப பிரம்மாண்டமா அவங்களே அவங்களுக்கு ஏற்படுத்திப்பாங்க பாருங்க, வார்த்தைகள் இல்லை. அந்த மாதிரி இந்த வருஷம் நமது நாகபுரத்துல உற்சவ திருவிழா வந்து ரொம்ப பிரம்மாண்டமா, என்னோட மனசுக்கு நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே அம்மாவுக்கு வந்து பிரம்மாண்டம் தான். ஏன்னா எனக்கான ஒரு நிலை தகுதி இருக்கும்ல, அதை மீறி நடக்கக்கூடிய எல்லா செயல்களுமே எனக்கு பிரம்மாண்டம் தான். அந்த வகையில இந்த வருஷம் ரொம்ப பிரம்மாண்டமா ரொம்ப அற்புதமா வந்து திருவிழாவை கொண்டாட போறோம். நீங்க எல்லாருமே கேட்டுக்கிட்டது அம்மா தேதி எப்போன்னு சொல்லுங்க அப்படின்னு. கண்டிப்பா அம்மாவோட இந்த உத்தரவு கிடைச்ச அடுத்த நொடி பிள்ளைங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா வந்து இந்த வருஷமும் உற்சவ திருவிழாவை கொண்டாட போறோம் நம்ம எல்லாரும் சேர்ந்து. திருவிழாவோட ஆரம்ப தேதி 8/10/2025 புதன்கிழமை ஆரம்பிக்குது. 8/10 அன்னைக்கு ஆரம்பிச்சு 9/10, 10/10, அதாவது புதன், வியாழன், வெள்ளி தமிழ் மாதத்திற்கு புரட்டாசி 22, 23, 24 ஆகிய 3 நாட்களும் வந்து சுயம்பு நாகபுரத்து இறைவிகளுக்கு மிக பிரம்மாண்டமா ரொம்ப ரொம்ப அருளோடு உங்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடிய தாய்களுக்கு திருவிழா நடக்க இருக்கு. இந்த திருவிழா ரொம்ப சிறப்பா உங்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் நிறைவேற்றிய தாய்க்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுதல்களை, நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் உற்சவ திருவிழா இந்த வருஷம் இந்த தேதிகள்ல நடக்க இருக்கு. இப்போ ஒவ்வொரு நாளும் என்ன விசேஷங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். 8ஆம் தேதி, அதாவது 8/10/2025 புதன்கிழமை காலையில பாத்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து காப்பு கட்டுவோம். சுயம்பு நாகபுரத்து இறைவிகளுக்கு காப்பு கட்டுற விழா நடக்கும். சாயந்தரம் பாத்தீங்கன்னா தூளியில புரத்து இறைவிகளுக்கு தூரி பூ ஊஞ்சல் கட்டி அந்த ஊஞ்சல்ல அம்மாவை அமர வச்சு அம்மாவை வந்து எல்லா பிள்ளைங்களுமே ஊஞ்சல்ல வச்சு ஆட்டி அம்மாவுடைய மந்திரங்களும் பாடல்களும் படிக்கக்கூடிய விழா புதன்கிழமை அன்னைக்கு நடக்க இருக்கு.
நாகப் அம்மாவை.
வியாழக்கிழமை காலையில பால் குடம் எடுக்கிறவங்களும் இருமுடி மாலை போட்டவங்க இருமுடி கட்டி அம்மாவுக்கு மாலை செலுத்துறதும் வந்து வியாழக்கிழமை காலையில நடக்க இருக்கு. மாலை செலுத்தினவங்களும் பால் குடமும் வேண்டுதல் முடிச்ச உடனே அம்மாவுடைய மாபெரும் யாகம் இருக்கு. இந்த யாகத்தை பத்தி சொல்லியே ஆகணும். ஒவ்வொரு வருஷமும் இந்த யாகத்தப்போ அம்மா கனி எடுத்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களுமே அம்மாவே அழைச்சு கனி கொடுப்பாங்க. அங்க உட்கார்ந்துருக்கிற பிள்ளைங்களை அழைச்சு அவங்க என்ன வரத்துக்காக என்ன கோரிக்கைகளை மனசுல சுமந்து இருக்காங்க, என்ன கஷ்டங்களை சுமந்து இருக்காங்க அப்படிங்கிறத அம்மாவே சொல்லி கனி வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. அது மறு வருஷம் வரங்குள்ள நல்லபடியா நடந்திருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான நபர்கள் இருக்காங்க. வியாழக்கிழமை மாலை 5 மணிக்கு வந்து பூச்சட்டி தீச்சட்டி எடுக்கக்கூடியவங்க வேப்பஞ்சேலை கட்டி தீச்சட்டி எடுப்பாங்க. அடுத்து வெள்ளிக்கிழமை காலையில அம்மாவுக்கு மாவிளக்கு எடுக்கிறவங்க மாவிளக்கு எடுப்பாங்க. மாலை 4 மணிக்கு வந்து தேரோட்டமும் தேரோட்டத்தோடு கூடிய பல்லாக்குல அம்மா வருவாங்க, தேர்ல அம்மா வருவாங்க. அதோடு முளைப்பாரியும் வந்து பிள்ளைங்க எல்லாரும் அம்மாவுக்கு செலுத்துவாங்க. இது எல்லாம் தான் 3 நாள் திருவிழாவில் நடக்க இருக்கு. அதோடு மேல தாளங்களோடு ஒவ்வொரு பூஜைகளும் ஒவ்வொரு அபிஷேக அலங்காரங்களும் அவ்வளோ சிறப்பா இருக்கும். எல்லாரும் இந்த நாகபுரத்து இறைவிகளினுடைய இந்த 3 நாள் உற்சவ திருவிழாவில் கலந்துக்கிட்டு அம்மாவங்களினுடைய பேரருளை நீங்க எல்லாரும் பெற்றுக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல திருவிழா பற்றிய பல விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.